அனைவருக்கும் வணக்கம். மூன்றாவது முறையாக ஆளுங்கட்சியே ஆட்சிக்கு வந்தபின் மிகவும் கவனிக்கப்படுவதும் தேச விரோதிகளுக்கு கிலியை ஏற்படுத்துவதும் மீண்டும் சபையேறியிருக்கும், அதானது புதிய ஆட்சியாளர்கள் பணி அமர்த்தியிருக்கும் இந்தியன் ஜேம்ஸ் பாண்ட் பற்றிய செய்திதான் இன்று டாக் ஆஃப் the டவுனாக இருக்கிறது. அஜித் டோவல் என்ற இந்த மா மனிதர் கடந்த காலங்களில் இந்தியாவின் உள்ளேயும் வெளியேயும் நமக்கு காமல் அமைத்தவர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கதும் மிகவும் பெருமைக்குரிய விஷயம். இப்போது மீண்டும் ஆட்சியாளர்களுக்கு பாதுகாப்பு ஆலோசகராக national security, military affairs, intelligence போன்ற நாட்டின் பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு போன்ற அனைத்து துறைகளின் தலைவனாகவும் ஆலோசகராகவும் சபையேறுகிறார், பணியமர்த்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் என்று அழைக்கப்படும் இவர் இந்தியாவின் பெருமைக்குரிய ஒரு மாமனிதர். 1968 IPS பேட்சில் உள்ள IPS அதிகாரிதான் நமது அஜித் டோவல் அவர்கள். தீவிரவாதத்திற்கான நடவடிக்கைகளில் கை தேர்ந்தவர். வருமுன் காக்கும் நடவடிக்கை எடுப்பது இவரின் தனி சிறப்பு. எனவே எதிரிகள் 100 அடிக்கு முன்பு பார்ப்பதை இவர் 2 அடியிலேயே பார்ப்பார், அதற்கான நடவடிக்கை எடுப்பார், தடுப்பார், பாதுகாப்பாக நம்மை வைத்திருப்பார் என்பதுதான் இவரின் தனி சிறப்பும் இவரின் ஆளுமையும் தனித்துவமும். எதிரிகள் ஆகாயத்தில் பார்க்கும்போதே இவர் எதிரியை கண்ணெதிரே பார்த்து தீர்த்து விடுவார் என்பதுதான் உண்மை. அதனால் பல தீவிரவாத மனோபாவம் கொண்ட அமைப்புகளுக்கும் தலைவர்களுக்கும் இவர் இன்றும் ஒரு பேய் கனவாகத்தான் இருக்கிறார். இவருக்கு அணுசக்தி மற்றும் அணு ஆயுதங்கள் பற்றிய அறிவும் அதிகம் கொண்டவர். அதை பற்றி படிப்பறிவு நிறைய கொண்டவர் என்று சொல்லப்படுகிறது. பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் பிரச்சனைகளை பல காலம் கையாண்ட அனுபவமும் இப்போதும் லாகவமாக கையாளும் திறனும் கொண்டது மட்டுமல்ல, மத்திய ஐக்கிய அரபு நாடுகளுடனான உறவை மேம்படுத்துவதிலும் இந்தியாவிற்கும் அந்த நாடுகளுக்கும் இடையேயான பல பேச்சுவார்த்தைகளிலும் ஒப்பந்தங்களிலும் நடுநிலையாளராகவும் செயல்பட்டதிலும் இவருக்கு தனி அனுபவங்களும் சிறப்புகளும் அதற்கான பெருமையும் இவருக்கு உண்டு. நாட்டின் உள்ளேயும் வெளியேயும் நமக்கு நிகரில்லா பாதுகாப்பு அளிப்பதிலும் இந்த மாமனிதர் பெரும்பங்கு வகுக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. கட்சியோ ஆட்சியோ அரசியலோ இவருக்கு சம்பந்தமே இல்லை, அது ஒரு பொருட்டும் அல்ல. அவர் திறமைக்கும் திறனுக்கும் மதிப்பளித்து எந்த அரசு பயன்படுத்தினாலும் தன் திறமையையும் திறனையும் வெளிப்படுத்தி நாட்டின் நலங்கருதி தேச நலனுக்காக என்ன வேண்டுமானாலும் செய்ய துணிபவர். எந்த அளவு ஆபத்தான செயலையும் கையாளும் திறனும் பெற்றவர். அதை இன்றளவும் அவர் நிரூபித்துக் கொண்டுதான் இருக்கிறார். மட்டுமல்ல, மிக சிறந்த தேசப்பற்றாளர் என்றே சொல்ல வேண்டும். நாட்டிற்காக நிறைய மிக ஆபத்தான விளையாட்டுகள் இவர் விளையாடி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட இவர் இப்போது மூன்றாவது முறையாகவும் நாட்டின் பாதுகாப்பு ஆலோசகராக சபை ஏறும்போது இனிவரும் காலங்கள் அவ்வளவு எளிதானதல்ல. சமீபத்தில் கத்துவாரில் ஏற்பட்ட தீவிரவாத தாக்குதலும் வளர்ந்து வரும் காலிஸ்தான் தொந்தரவுகளும் நாட்டிற்கு ஏற்படுத்தும் அச்சம் கொஞ்ச நஞ்சமல்ல.
அது பெரும் சவாலாகவே நம் காவலர் அவர்களுக்கு இருக்கும் என்று கருதுகிறோம். கடந்த காலங்களில் அடக்கி ஒதுக்கிய பலவும் இப்போது தலை உயர்த்தி இருக்கிறது. அது அந்நிய நாடுகளின் பலத்தோடும் துணையோடும். இது பெரும் சவால்தான். வெளிநாட்டு சக்திகளின் பின்பலம் இவைகளுக்கு இருக்கும் என்பதால் அனைத்தையும் சமாளிப்பது அவ்வளவு எளிதல்ல. அதே நேரம் அறிவும் அனுபவமும் சூட்சுமமும் தந்திரமும் திறனும் கொண்ட சமயோஜித அறிவும் கொண்ட இவர் நமது ஜேம்ஸ் பாண்ட் அனைத்தையும் செவ்வனே செப்பனிடுவார் என்றே நம்புவோம். அவருக்கு நம் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். நம் பாதுகாப்பை ஏற்கும் இந்த இளைஞர் 1945 ஜனவரி 20 பிறந்தவர். 79 வயதை நிறைவு செய்யும் இந்த இளைஞர் பல்லாண்டு பல்லாண்டு வாழட்டும் என்று நம் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துவோம். இன்னொன்று, இணையதளத்தில் வைரலாகும் பாரத பிரதமர் மற்றும் இத்தாலி பிரைம் மினிஸ்டர் பற்றிய சிறு காணொளிதான் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. நமது பாரத பிரதமருடன் எடுத்துக்கொண்ட புகைப்படமும் வீடியோவும் சமூக வலைதளங்கள் முழுவதும் ஆக்கிரமித்துள்ளன. இவர் பாரத பிரதமரை பார்த்தாலே நாடு, பதவி, புரோட்டோகால் போன்ற விதிமுறைகள் போன்றவை எல்லாம் மறந்து விடுகிறார் என அனைத்தும் மறந்து சாதாரண ஒரு ரசிகையான பெண் போல் ஆகிவிடுகிறார் என்றே சொல்ல வேண்டும்.
पार्टनर देश के तौर पर एशिया में भारत एकमात्र ऐसा देश है आमंत्रण मिला है G7 में शामिल होने का।
கை கொடுப்பதும் கும்பிடுவதும் செல்ஃபி எடுப்பதும் என அவரின் குதூகலம் பார்த்தால் மிக ஆச்சரியமாக இருக்கும். வீடியோவை காணும் போதே அனைவருக்கும் அந்த பரவசம் புரியும்.
हम जानते हैं कि जापान G7 का ही सदस्य देश है, लेकिन सहयोगी देश के तौर पर एशिया से भारत एकमात्र ऐसा देश है जिसे यहाँ आमंत्रित Hello from the Melody team.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பிரதமரின் முன் முதிர்ச்சியும் அனுபவம் உள்ள அந்த மாமனிதரின் முன் ஒரு குழந்தையாக மாறிப்போகிறார் என்று சொல்ல வேண்டும். Hi friends from Meloni team என்று சொல்லி துவங்கும் இந்த காணொளி வலைதளங்களை கலக்குகிறது.
इटली पहुंचे हैं, उनका वहां स्वागत किया गया है क्योंकि आउटरीच सत्र में प्रधानमंत्री नरेंद्र मोदी शामिल हैं।
இது பகிர்ந்திருப்பதே இத்தாலியின் பிரதமர் இந்த ஜார்ஜியா மெலோனி தான் என்பதுதான் இதன் சிறப்பு. ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் உள்ள பலம் வாய்ந்த இரு தலைவர்கள் அந்த காணொளியில் இருக்கிறார்கள் என்ற வகையில் அளவில் உலகம் அனைத்தும் கவனிக்கப்படுகிறது.
तस्वीरें हैं ये आप में ये गर्मजोशी के साथ ये दृश्य दिखाते हैं कि ये पार्टनर देश के तौर पर एशिया में भारत एकमात्र ऐसा देश है जिसे आमंत्रण
இந்த காணொளியும் இந்த புகைப்படமும். இருவரும் மிதவாத அரசியல் வழியில் உயர்ந்தவர்கள், ஜனநாயகத்தின் மீது அதிக நம்பிக்கை வைத்திருப்பவர்கள், இத்தாலியின் தேசியத்தில் பற்று கொண்டு உறுதியுடன் செயல்படுபவர் தான் ஜார்ஜியா மெலோனி. அப்படியெனில் இந்திய தேசியத்தில் மிகவும் பற்று கொண்டு செயல்படுபவர் தான் பாரத பிரதமர். இருவரும் ஜனநாயகத்தில் அதிகம் பற்றும் நம்பிக்கையும் கொண்டவர்கள் என்பதும், நாட்டில் உலக அளவில் இருவரும் அதிக பேர் கொண்டவர்கள் என்பதும் உலக அளவில் இந்த காணொளி கவனிப்பதற்கு காரணமாகிறது.
तौर पर एशिया से भारत एकमात्र ऐसा देश है जिसे यहाँ आमंत्रित किया गया है और प्रधानमंत्री नरेंद्र मोदी अप्रिलिया इटली जब पहुंचे हैं उनका वहां स्वागत किया गया है क्योंकि आउटरीच सत्र में प्रधानमंत्री नरेंद्र मोदी शामिल हैं।
ஐரோப்பாவில் சக்தி வாய்ந்த நாடுகளான இட்டலி, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளில் இத்தாலியில் இப்போது ஜனநாயக அரசியலுக்கு நல்ல வேரோட்டம் உண்டு. அதில் அதற்கு முக்கிய பங்கு வகித்தவர் ஜார்ஜியா மெலோனி தான்.
बेहद महत्वपूर्ण तस्वीरें हैं ये और अपने आप में जो गर्मजोशी के साथ।
அதனால் இவருக்கு உலகளாவிய ஃபேன்ஸ் உண்டு. ஆகவே இருவரும் நமது பிரதமருக்கு ஏற்கனவே உலகளாவிய ஃபேன்ஸ்கள் உண்டு என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆக இருவரும் உள்ள அந்த வீடியோ சமூக வலைதளங்களை கலக்கு கலக்கு என்று கலக்குகிறது. நாடுகளில் நட்புறவுகள் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியுடையனே ஆகட்டும், நல்லதே நடக்கட்டும். இங்கு குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம், G7 என்ற 7 நாடுகள் அடங்கிய இந்த குழுவில் இந்தியா இல்லவே இல்லை. இருந்தும் அந்த மாநாட்டிற்கு விருந்தாளியாக அழைக்கப்பட்டு சென்ற பாரத பிரதமர் தான் நடுநிலையாகவும் முக்கியமாகவும் சிறப்புறவாகவும் அங்கு அங்கீகரிக்கப்பட்டதும் கவனிக்கப்பட்டதும் என்று உலகளாவிய பத்திரிகைகளை கொண்டாடுகின்றன, குறிப்பிடுகின்றன, அடிக்கோடிட்டு காட்டுகின்றன என்பதுதான்.
இந்தியாவின் வளர்ச்சியும் தலைமை பண்புடன் தலைமையை நோக்கி உலக அளவில் சென்று கொண்டிருக்கிறது இந்தியா என்பதன் படிக்கட்டோ அடையாளமோ அல்லது ஆரம்பமோ கூட இது இருக்கலாம்.